Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்முடைய சிறப்பு வாய்ந்த முக்கியமான நாம் அனைவரும் இன்று கொண்டாடி வழிபடுகின்ற தெய்வமாகிய நம் வாராகி அன்னையை பற்றி தான் பார்க்க போகிறோம். திரு உத்தரகோசமங்கையில் வீற்றிருக்கும் சுயம்பு ரூபமாக காட்சி தரும் நம் வாராகி அம்மனின் வரலாறு பற்றி, அங்கே சிறப்பாக மஞ்சள் அரைக்கும் அம்மியில் மஞ்சள் அரைக்கும் வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பன்றியை வடமொழியில் வராகம் என்று அழைப்பார்கள். இப்படி பன்றிமுகம் கொண்ட நம் வாராகி அம்மனை வாராகி என்ற திருநாமம் இதனால்தான் ஏற்பட்டது. 20-30 சமுதாய மக்களின் குல தெய்வமாக இந்த வாராகி அம்மன் இருக்கிறாங்க. நாம் அதிகம் தெரிந்து வைத்திருக்காத ஒரு தெய்வம் என்றால் நம் வாராகி அம்மன். தற்போது மிக வெகு அளவில் மக்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாடி நம் வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறாங்க. சப்த கன்னியர்கள் 7 பேரில் 5வது கன்னிதான் நம் வாராகி அம்மன். அம்பிகையிடம் இருந்து தோன்றிய நித்திய கன்னிகள் இந்த சப்த கன்னியர். பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என இந்த 7 பேருமே சப்த கன்னியர்கள். இவர்களில் பெரிதும் மாறுபட்டவள் நம் வாராகி தாய். மனித உடலும் பன்றி முகமும் கொண்டவள். பன்றியை வடமொழியில் வராகம் சொல்வாங்க. பன்றி முகம் கொண்டதனால் இவங்களை வாராகி என்ற திருநாமம் இதனால்தான் ஏற்பட்டது. இந்தியாவில் வராகி அம்மனுக்கு உத்தரகோசமங்கை, தஞ்சாவூர், காசி உள்ளிட்ட சில இடங்களில்தான் ஆலயம் இருந்திருக்கிறது. ஆனால் தற்போது பல இடங்களில் பல மாவட்டங்களில் ஆங்காங்கே இந்த வாராகி அம்மன் சிலையை வைத்து மக்கள் அனைவரும் இவங்களை வழிபட்டு வர்றாங்க. மிக மிக பழமையானது உத்தரகோசமங்கையில் உள்ள மங்கை மாகாளி என்ற சுயம்பு வாராகி அம்மன் ஆலயம்தான். உலகின் முதல் சிவாலயம் என்று சிறப்பாக போற்றப்படும் திரு உத்தரகோச மங்கையில் உள்ள மங்களநாதர் கோவில் காவல் தெய்வமாக வராகியம்மன் வீற்றிருக்காங்க. மங்களநாதர் சிவன் கோவில் காவல் தெய்வம் வராகி இருப்பதனால் முக்கிய திருவிழாக்களின் போது வராகிக்கு பூஜை நடத்தப்பட்ட பின்புதான் இந்த சிவன் கோயிலில் பூஜை விழாக்கள் நடப்பதாக மரபு சொல்லப்படுது. மங்களநாதர் ஆலயம் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமை கொண்டது வராகியம்மன் கோவிலும். வராகியம்மன் அங்கு குடிக்கொண்ட வரலாறை அறிய வேண்டுமென்றால் நாம் கால பயணத்தில் பின்னோக்கி நீண்ட தூரம் செல்ல வேண்டும்.
திரு உத்திரகோசமங்கை 4 சதுர்யுகங்களுக்கு முன் தோன்றிய தலம். ஒரு சதுர்யுகம் என்பது 60,000 ஆண்டுகளை கொண்டது. அப்படின்னா எவ்வளவு பழமையானதுன்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. 4 சதுர்யுகங்களுக்கு முன்னால் ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மன் தனது அன்ன வாகனத்தில் வான்வழியே பறந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த உத்தரகோசமங்கை அந்த இடத்தில் இலந்தை வனத்தின் நடுவே ஆவுடை இல்லாத லிங்கம் ஒன்றை பார்த்தார். உடனே ஈசனை வழிபட அவ்விடத்தில் இறங்கிய பிரம்மன் அங்கே கற்பகிரகம் அமைத்து அந்த லிங்கத்தை வழிபட்டு பிரதிஷ்டை செய்தார். அதுவே தற்போது திரு உத்தரகோசமங்கை மங்களநாதர் சிவாலயம் ஆகும். அங்கே பெருங்கோவில் உருவாவதற்கு முன்பே கோபுரம் அமைய பிரம்மன் விநாயகர் முருகர் விக்கிரகங்களை வைத்து பிரதிஷ்டை செய்தார். ஆனால் பிரம்மர் ஒரு சிறிய தவறை செய்துவிட்டார். என்ன தவறு என்றால், இடதுபுறத்தில் இருக்க வேண்டிய விநாயகரை வலதுபுறத்திலும், வலதுபுறத்தில் இருக்க வேண்டிய முருகரை இடது புறத்திலும் பிரதிஷ்டை செய்துவிட்டார். கடவுளே தவறு செய்தாலும் தவறு தவறு தானே. அதற்கு பிராயச்சித்தமாக வராகியம்மன் ஆலயம் உருவானதுதான். செய்த பிழைக்கு என்ன பரிகாரம் என்று பிரம்மா ஈசனிடம் கேட்டார். திரு உத்தரகோச மங்கையில் நானுரையும் வராகி சுயம்பு ரூபவாய் எழுந்தருளி இருக்காங்க, அவங்கள போய் நீங்கள் பிராயச்சித்தம் தேடிக்கோங்கன்னு சொல்லிட்டு சிவன் சொல்லிடுறாரு பிரம்மாவிடம். அதன்படியே சுயம்புவாய் எழுந்தருளிய வராகி அம்மனுக்கு பிரம்மா போய் என்ன செய்யலாம்னு நிவர்த்தி கேட்குறாங்க. பிரம்மனுக்கே பிராயச்சித்தம் வழங்கிய அன்னை வராகி அன்று முதல் தன்னை நாடி வரும் கோடான கோடி பக்தர்களுக்கு அருளை வாரி வாரி வழங்குறாங்க. 6 அடி உயரத்தில் 8 திருக்கரங்களுடன் முன் காட்சி தருவாங்க நம் வராகியம்மன் அந்த உத்தரகோச மங்கையில். வலது கரம் அபயம் அளிக்க, இடது கரம் வரதம் காட்ட, மற்ற கரங்களில் சங்கு சக்கரம் ஏற்கலப்பை உலக்கை பாசம் அங்குசம் தாங்கிட, வலது காலை குத்த வைத்த இடது காலை தொங்கவிட்டு உக்கிரமாக அமர்ந்த கோலத்தில் வராகி எண்ணெய் இருப்பாங்க. வடக்கு திசை நோக்கி இருக்கும் அவங்க காலடியில் பஞ்சபூதங்களும் அடக்கம். அன்னையின் உக்கிரத்தை தணிக்கும் பொருட்டு அவளது இடது பக்கம் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளார். கிழக்கு திசை நோக்கி இருக்கும் இவர் அம்பாளின் கோபத்தை பெற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் மட்டுமே கிடைக்க வழிவகை செய்கிறார்.
வாராகி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும். ஆஷாட நவராத்திரியில் வாராகி அன்னையை வழிபட்டோம்னா குடும்ப பிரச்சனை, நீதிமன்ற வழக்கு, நிலத்தகராறு நிச்சயமாக சுமூகமாகும். ராஜராஜ சோழன் எச்செயலை தொடங்கினாலும் இந்த வாராகியை வழிபட்ட பின்புதான் தொடங்குவார். ராஜராஜ சோழனின் வெற்றி தெய்வம் என்று வர்ணிக்கப்படுகின்றன. தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், வழக்கு, முக்கியமாக பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தை வரம், கல்வியில் நல்லா படிக்கணும் குழந்தைகள், பில்லி சூனியம் ஏவல் இது எல்லாமே சரியாக அம்மாவை வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி நாட்களில் விரதமிருந்து வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலன்கள் நமக்கு அளிக்கும். நாம் வேண்டியதை நிறைவேற்றி வைப்பதனால் இந்த வாராகி அம்மனை வழிபட ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகிறாங்க. இக்கோயிலில் மிக முக்கியமான சிறப்பு வாய்ந்தது என்னவென்றால் அம்மி வழிபாடு. வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிக முக்கியமாக நிறைய நமக்கு நன்மைகள்லாம் வழங்குவாங்க. வராகம் பன்றி, காட்டுப்பன்றி வடிவம். பன்றிகள் பொதுவாக பூமியை கிளறி கிழங்கு வகைகளை உண்ணும். அப்படி மஞ்சளும் பூமிக்கடியில் விளையும் கிழங்கு வகை என்பதனால், முக்கியமாக மங்களகரமான பொருள் என்பதனால் அம்மனுக்கு இந்த மஞ்சள் அரைத்து சாத்தும் வழக்கம் ஏற்பட்டது. அங்கு இருக்கும் அம்மியில் அங்கே கடையில் வந்து கிழங்கு விரலி மஞ்சள் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. அந்த மஞ்சளை வந்து அரைத்து அம்மனுக்கு சாத்துவது மிகச் சிறப்பான ஒரு வழக்கமாக இருக்குது. அந்த மஞ்சளை வந்து நம்ம அரைச்சி, நம்ம கையால் அரைச்சி அம்மா வராகி அம்மனுக்கு கொடுத்துட்டு அதை திரும்பவும் அம்மன் பாதத்தில் சாத்திட்டு நமக்கு கொடுப்பாங்க. அதை 3 நாட்கள் நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இல்லை தீராத நோய் அனைத்துமே தீரும். இப்படி சிறப்பு வாய்ந்த மற்றொரு பரிகாரம் தேங்காயிலிருந்து விளக்கு தீபம் போடுறது. அங்கே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம் வராகி அம்மனை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாவது இந்த திரு உத்தரகோசமங்கையில் போய் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் வேண்டியதை அனைத்துமே நம் வாராகி தாய் நிறைவேற்றி வைப்பாங்க. கல்யாணம் ஆகாதவர்கள் விரைவில் திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலில் போய் நீங்கள் கயிறு கட்டிட்டு வாங்க. நிச்சயமாக அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். ஜெய் பைரவி.